ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி மிகவும் மோசமான நிலைமையில் இருக்கும்போது இந்தியாவின் ட்ரெஸ்ஸிங் ரூமையே குதூகலப்படுத்திருக்காங்க ஒரு இந்திய வீரர். இதனால் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில் தற்போது இந்திய வீரரான virat kohli அவர்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமில் துள்ளி குதித்து ஆட்டம் போட்ட வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது வெளியாகி இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றாங்க. இதனால் மூன்றாவது போட்டி யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இந்த போட்டி துவங்குச்சு. இந்த போட்டியில் தற்போது வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட முறை மழை வந்து குறுக்கிட்டு ஆட்டத்தை தடைப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது இந்த போட்டியில் எப்படியாவது இந்திய அணி டிரா பண்ணி ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆஸ்திரேலிய அணியுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி அதிரடியாக விளையாடி 445 ரன்களை வந்து குவிச்சாங்க. அதன் பிறகு களமிறங்கின இந்திய அணி டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் அனைவருமே தற்போது ஏமாற்றம் அளிக்க KL rahul மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஓரளவு சிறப்பாக விளையாண்டாங்க. அவங்களுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா தற்போது ஜஸ்பிரீத் bumrah மற்றும் akash deep சிங் இவங்க இரண்டு பேரும் கடைசி விக்கெட்டுக்கு தற்போது கைகோத்து நின்று இந்திய அணியை தூக்கி நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணி ஃபாலோ ஆன தவிர்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடைசி விக்கெட்டுக்கு அவங்க 33 ரன்களுக்கு மேலாக சேர்க்க வேண்டிய நிலைமை வந்து ஏற்பட்டிருந்துச்சு. அந்த நிலைமையில அனைவருமே தன்னம்பிக்கை இழந்து சோர்வோடு அமர்ந்து இருந்தாங்க. இதில் இந்திய அணிக்கு ஏற்பட்ட ஒரு கூடுதல் பலம் என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலிய அணி வேகப்பந்து வீச்சாளரான ஹாசில்வுட் அவர்களுக்கு காலில் காயம் ஏற்பட்டுருச்சு. தசைப்பிடிப்பின் காரணத்தினால அவங்க ஆட்டத்தில் பாதியில் இருந்து விலகிட்டாங்க. அதன் காரணத்தினால அவங்க பார்த்தீங்கன்னா இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்களை மட்டுமே வச்சு விளையாட முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாது மிட்செல் மார்ஸ் அவர்களுக்கும் காலில் காயம் ஏற்பட்டிருப்பதன் காரணத்தினால அவங்க வெறும் 2 ஓவர் மட்டுமே வீசினாங்க. இதனால் மிட்செல் ஸ்டார்க் அவர்கள் 24 ஓவர்களையும் பேட் கமின்ஸ் 20 ஓவர்களையும் கடந்து வீசினாங்க. இவங்க இரண்டு பேரும் தொடர்ச்சியான அதிக ஓவர்களை வீசியதன் காரணத்தினால ரொம்பவே டயர்ட் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாது சுழற்பந்து வீச்சாளரான நாதன் லயன் அவர்கள் சில ஓவர்களை வீசினாலும் சுழற்பந்து வீச்சு இங்கு சுத்தமாக ஈடுபடவில்லை. இதன் காரணத்தினால வேகப்பந்து வீச்சாளர்களான அவங்க இரண்டு பேரும் ரொம்பவே சோர்வடைந்து போக அதை இந்திய பேட்ஸ்மேன்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டாங்க. இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்கும் போது கடைசி பந்தில் பவுண்டரி அடித்தாங்க akash deep சிங். அதற்கு பிறகு அவங்க பேட் கமின்ஸுடைய ஓவரில் ஒரு 108 மீட்டர் தூரம் கொண்ட ஒரு மெகா சிக்ஸரை விளாசினாங்க. அந்த பேட் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் akash deep சிங் அவர்களுக்கு பரிசாக கொடுத்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவர் அடித்த அந்த ஒரு மெகா சிக்ஸரை பார்த்த உடனே ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்த virat kohli அவர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சாங்க. அங்கே இருந்த சக வீரர்களிடம் அது என்னுடைய பேட், அது என்னுடைய பேட் அப்படின்றது போல் அவங்க சந்தோஷத்தில் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. இந்திய அணி மட்டும் ஃபாலோ ஆன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா தொடர்ந்து இந்திய அணி வீரர்களை இரண்டாவது இன்னிங்ஸு பேட்டிங்க்கு அழைச்சி சீக்கிரமே இந்திய அணியோட விக்கெட்டுகளை வீழ்த்தி மீதம் இருக்கக்கூடிய ஒரு நாளில் ஆஸ்திரேலிய அணி இந்தியாவை வீழ்த்தியிருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இந்த தொடரை கைப்பற்ற முடியாத ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கும். தற்போது கடைசி கட்டத்தில் ஜஸ்பிரீத் bumrah அவர்களும் akash deep சிங் அவர்களும் சிறப்பாக விளையாடியதன் காரணத்தினால தற்போது ஃபாலோ ஆன தவிர்த்து இந்திய அணி தற்போது டிராவை நோக்கி விளையாடுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் இந்திய அணியில் சொதப்பிய போதிலும் டெய்லண்டர்ஸ் மற்றும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் ஓரளவு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதன் காரணத்தினால தற்போது இந்திய அணி இந்த தொடரில் ஓரளவு உயிர்ப்போடு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.